இதான் எங்கள் வர்சி பாப்பா, கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்க. அவள் அம்மங்குண்டியாக கிடந்து தான் தூங்குவா எப்போவுமே. இதான் எங்கள் கிச்சனு. நாங்கள் இந்த இதில் கடலை போட்டு வச்சுருப்போம். இடி இதை துறையாங்க கொஞ்சம். பார்த்தீங்களா, எங்கள் பாட்டி கடலை பறிக்க போனாங்க வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. பாருங்கள், நல்லா ருசியாக இருக்கும் இந்த கடலை. பார்த்தீங்களா, இந்த கடலை நல்லா ருசியாக இருக்கும். மாதிரி நாங்கள் ஒரு கேஸ் வச்சுருப்போம். அதில் எப்போவுமே இந்த பானை இருக்கும். அதுக்குள்ளே இது என்னது இருக்கோ தெரில, வெண்ணி இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் எங்கள் தம்பிக்கு தேவையானது. இந்த மாதிரி சத்மாவு எப்போவுமே இது எங்கள் வீட்டில் அடங்கி தான் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி பண்ணுறது. பார்த்தீங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா?